அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அயனிச் சமநிலை பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்கள்ல கொஷின் நம்பர் டுவெண்ட்டி த்ரீயை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். சில்வர் குரோமேட்டின் ஒரு குறிப்பிட்ட தெவிட்டிய கரைசலானது பின்வரும் செறிவுகளை கொண்டுள்ளது. ஏஜி பிளஸ் அயனியோட செறிவு அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ஐந்து எம் மற்றும் சிஆர்ஓ ஃபோர் டூ மைனஸ் அயனியின் செறிவு நாலு புள்ளி நாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் நாலு எம். ஏஜி டூ சிஆர்ஓ ஃபோரின் கேஎஸ்பி மதிப்பு என்ன? இதுதான் கொஷின். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான டைரக்டான கொஷின் இது. சில்வர் குரோமேட் அதாவது ஏஜி டூ சிஆர்ஓ ஃபோர் இந்த உப்போட கேஎஸ்பி மதிப்பை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இந்த கொஷினில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சில்வர் குரோமேட்டில் இருக்கிற அயனிகளோட செறிவு கொடுத்துருக்குறாங்க. ஏஜி ப்ளஸ் அயனியோட செறிவையும் சிஆர்ஓ ஃபோர் டூ மைனஸ் அயனிகளோட செறிவையும் கொடுத்துருக்குறாங்க. சில்வர் குரோமேட்டோட கேஎஸ்பி மதிப்பை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இங்கே சில்வர் குரோமேட்டை நீரில் கரைக்கிறப்ப அயனிகள் உருவாகும் இல்லையா, அதுக்கான சமன்பாட்டை முதல்ல நம்ம எழுதணும். ஏஜி டூ சிஆர்ஓ ஃபோர் இதுதான் சில்வர் குரோமேட் திண்மமாக எடுத்துக்கிறோம், நீர் கூட சேர்க்குறோம். ஆக்சுவலாக இந்த உப்பு பார்த்திங்கன்னா நீரில் சரியாக கரையாத உப்பு, சரியா? இது வந்து ஏஜி ப்ளஸ் அயனியாகவும் plus C R O four two minus அயனியாகவும் பிரிகை அடையும். இது எப்படி நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கிறது? இந்த சார்ஜ் எல்லாம் எப்படி எழுதுறது? எப்போவுமே இந்த மாதிரி உப்பை பிரிக்கிறப்ப இந்த மாதிரி ரெண்டாக பிரிச்சிடணும். முதல்ல இருக்கிற ஒரு ப்ளஸ்ஸு, ரெண்டாவது இருக்கிற ஒரு மைனஸ். ஸோ அதை பேஸ் பண்ணி ப்ளஸ்ஸு மைனஸ்ன்னு போட்டோம். இப்போ ஏஜிக்கு பக்கத்தில் டூ இருக்கா, அந்த நம்பர் அதுக்கு பக்கத்திலே வரும். அப்போ அந்த டூவை அதுக்கு பக்கத்திலே போட்டுடணும். இப்போ சிஆர்ஓ ஃபோர் அப்படிங்கிறப்ப நீங்கள் ஃபோரை தனியாக பிரித்து பார்க்கக்கூடாது. ஏஜி ப்ளஸ் அயனி மாதிரி சிஆர்ஓ ஃபோர் அயனி, அந்த குரோமேட் அயனியோட ஃபார்முலாவில் இந்த நாலு இருக்கும், சரியா? அது நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதனால சிஆர்ஓ ஃபோர் அயனி ஏறியாச்சு. ஸோ அதுக்கு பக்கத்தில் இந்த சிஆர்ஓ ஃபோருக்கு பக்கத்தில் யாருமே இல்லை, ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அதனால் இங்கே எதுவுமே நம்ம போடலை, ரைட்டா? இப்போ சார்ஜுக்கு வருவோம். சார்ஜுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல இருக்க அயனி ப்ளஸ் சார்ஜு, ரெண்டாவது இருக்கிற அயனி மைனஸ் சார்ஜு, அதை போட்டாச்சு. பட் ஆப்போசிட்டில் இருக்கிற நம்பரை சார்ஜாக போடணும். இப்போது சில்வருக்கு ஆப்போசிட்டில் ஒன்று இருக்குது, நாலு எடுத்துக்கக்கூடாது. அப்போ இதுக்கு ஒரு ப்ளஸ். இப்போ இதுக்கு ஆப்போசிட்டில் ரெண்டு இருக்குது, அதனால் இங்கே ரெண்டு போட்டிருக்கேன், ரெண்டு மைனஸ். இது ரெண்டும் நீர் கரைசல்ல இருக்கும், அதனால் ஏ கியூன்னு போட்டுடுறோம்.
ஸோ சில்வர் குரோமேட் நீரில் கரையிறதுக்கான சமன்பாடு இதுதான். சமன்பாட்டை எழுதிட்டா கேஎஸ்பிக்கான எக்ஸ்பிரஷன் எழுதுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. என்ன பண்ணணும்? இங்கே இருக்கிற அயனிகளோட செறிவை எழுதணும். முதல்ல ஏஜி ப்ளஸ் அயனி இருக்குது. இப்போ முன்னாடி இருக்க நம்பரை பவரில் போட்டுடணும். இன்ட்டு, சரியா, C R O four two minus அயனியோட செறிவு. ஸோ இதுதான் கேஎஸ்பிக்கான எக்ஸ்பிரஷன். ஸோ இந்த சமன்பாட்டை நீங்கள் சரியாக எழுதினா தான் இந்த பவரில் இருக்க நம்பர்லாம் நம்ம கரெக்டாக போட முடியும். இப்போ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ ஏஜி ப்ளஸ் அயனியோட செறிவு நமக்கு தெரியும். C R O four two minus அயனியோட செறிவும் கொடுத்துருக்குறாங்க. அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஏஜி ப்ளஸ் அயனியோட செறிவு என்னது? Five into ten power minus five. Square இருக்கா, அதனால ஸ்கொயர். இங்கே into C R O four two minus அயனியோட செறிவு என்ன கொடுத்துருக்காங்க? Four point four into ten power minus four. அப்படியே பெருக்க வேண்டியதுதான். இப்போ ஃபைவ் ஸ்கொயர்டு என்னது? இருபத்தி அஞ்சு. இந்த ஸ்கொயர் இதுக்கும் பொது. அப்போ பவருக்கு பவர் அப்படிங்கிறப்ப அப்படியே நேரடியாக பெருக்கிடணும். மைனஸ் டென் இன்ட்டு நாலு புள்ளி நாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் நாலு. முதல்ல இந்த ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணிடலாம். இருபத்தஞ்சு இன்ட்டு நாலு புள்ளி நாலு, நாலு இருபத்தஞ்சி நூறு, திரும்ப நாலு இருபத்தஞ்சி நூறு, ஜீரோ ஜீரோ ஒன்று ஒன்று. இப்போ இங்கே நாலு புள்ளி நாலு இருக்குது. அப்போ ஒரு டிஜிட் முன்னாடி நான் பாயிண்ட் வைக்கணும். அப்போ this is equal to நூற்றி பத்து இன்ட்டு பத்தின் அடுக்கு. இப்போ பேஸ் ஒன்றா இருக்கிறதுனால பவரை எப்போவுமே கூட்டிக்கலாம். மைனஸ் டென் மைனஸ் நாலு மைனஸ் பதினாலு. இப்போ இந்த மாதிரி எழுதுறதை விட சயின்டிஃபிக் நொட்டேஷனில் நம்ம எழுதணும் ரிசல்ட்டை. எப்படி சயின்டிஃபிக் நொட்டேஷனில் எழுதுறது? ஒரு டிஜிட்டுக்கு பின்னாடி புள்ளி வைக்கணும். அப்போ ஆக்சுவலாக இந்த நூற்றி பத்துக்கு என்ன அர்த்தம்னா இங்கே புள்ளி இருக்குன்னு அர்த்தம். அப்போ இதை ஒரு டிஜிட் பக்கத்தில் வரணும்னா இவரை இங்கே கொண்டு வரும். அப்போ this is equal to one point one. இந்த அது இந்த ஜீரோ போயிடும் இல்லையா, இந்த பாயிண்ட் இங்கே வருது. அப்போ ரெண்டு டிஜிட்க்கு முன்னாடி நம்ம பாயிண்ட்டை கொண்டு வரோம். அப்போது டென் பவர் மைனஸ் பதினாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு ரெண்டு டிஜிட் முன்னாடி புள்ளி கொண்டு வந்தாலும் இன்ட்டு டென் ஸ்கொயர். அப்போ this is equal to பாருங்கள் ஒன்று புள்ளி ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பதினாலு ப்ளஸ் ரெண்டு is equal to minus பன்னெண்டு. ஸோ இதுதான் சில்வர் குரோமேட்டோட கேஎஸ்பி மதிப்பு.
ஸோ இதை கரெக்டாக போடணும்னா நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்னா மேத்ஸ் தெரிஞ்சிருக்கணும். இப்போ இந்த புள்ளியை முன்னாடி கொண்டு போகிறப்ப பத்தின் அடுக்கு ரெண்டால் பெருக்கணும். பத்தின் அடுக்கு மைனஸ் பதினாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு ரெண்டு அப்படின்னு வர்றப்ப ஒரே பேஸ் இருந்துச்சுன்னா அந்த பேஸை போட்டு பவரை ஆட் பண்ணிக்கணும், இல்லை மைனஸ் பண்ணணும். இந்த மாதிரி குட்டி குட்டி அடிப்படை விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சாதான் கரெக்டாக போட முடியும். இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.